நாட்டின் இறையாண்மை மற்றும் சுதந்திரத்தை காக்க மத தீவிரவாதத்தையும் குறுகிய சிந்தனையிலான வட்டார மனப்பான்மையையும் மக்கள் முற்றிலும் நிராகரிக்க வேண்டுமென பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். பினாங்கு பட்டவத் பிகா மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற அறுபத்தி இரண்டாவது மலேசிய தின விழாவில் உரையாற்றிய போது அவர் அவ்வாறு கூறினார். இன, மத, பழங்குடி மற்றும் பிராந்திய தீவிரவாதங்களை ஒழிக்க வேண்டியது அவசியம் என அவர் குறிப்பிட்டார். சுதந்திரம் என்பது வெறும் காலனித்துவ ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, நல்லாட்சி, சமத்துவ பொருளாதாரம் மற்றும் நீதியை உறுதி செய்வதற்கான போராட்டமாகும். மேலை நாடுகளைப் போல அல்லாமல் தொழில்நுட்பம், பசுமை தொழில் மற்றும் புத்தாக்கத்தின் மூலம் முன்னேற்றத்தை நோக்கிச் செல்லும் அதே சமயம் கலாச்சாரம் மற்றும் நெறிமுறைகளையும் மலேசியர்கள் நிலைநாட்ட வேண்டும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். பினாங்கு ஆளுநர், முதல்வர், சபா சரவாக் மாநில பிரதிநிதிகள், தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் உள்ளிட்ட பிரமுகர்களும் இந்த கண்கவர் மலேசிய தின விழாவில் பங்கேற்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தமிழகத்தின் கொடைக்கானலில் மலைப்பாங்கான சாலையில் சுற்றுலா வேன் தடம் புரண்டதில் பனிரெண்டு மலேசியர்கள் காயமடைந்தனர். ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் வெள்ளைப்பாறையில் சுமார் நூறு அடி பள்ளத்தாக்கில் வேன் கவிழ்ந்தது. சனிக்கிழமை மாலை நிகழ்ந்த அந்த விபத்தில் காயமடைந்த அனைவரும் மீட்கப்பட்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாக சென்னையில் உள்ள மலேசிய பேராளரகம் வாயிலாக வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா கூறியது. அவர்களில் பலருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. நால்வர் படுகாயமடைந்தனர். ஆனால் உயிருக்கு ஆபத்தில்லை என அது உறுதிப்படுத்தியது. பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் உரிய தூதரக உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இவ்வேளையில் இந்தியாவில் உள்ள மலேசியர்களுக்கு, குறிப்பாக மழைக்காலங்களில் பயணம் செய்பவர்களுக்கு விஸ்மா புத்ரா ஆலோசனையையும் வெளியிட்டது. மலேசியர்கள் வழுக்கலான சாலைகள் மற்றும் நிலச்சரிவுகளுக்கு ஆளாகும் மலைப்பகுதிகளில் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதோடு ஆபத்து அவசரங்களின் போது அவசர உதவிகள் எளிதில் கிடைக்கவும் பயண காப்பீட்டை பெறுவதற்கும் பயணிகள் அருகிலுள்ள மலேசிய தூதரகத்தில் பதிவு செய்யவும் ஊக்குவிக்கப்படுகின்றனர். உதவி அல்லது மேற்கொண்டு தகவல்களுக்கு மலேசியர்கள் சென்னையில் உள்ள மலேசிய துணை தூதரகத்தை திரையில் காணும் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது திரையில் காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இந்தியா வழியாக ஐரோப்பா பயணம் செய்யும் மலேசியர்கள் மீது கடுமையான சோதனைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக புதுடெல்லியில் உள்ள மலேசிய உயர் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய அதிகாரிகள் இடைநிறுத்த பயணிகளுக்கான சுய விவர நடைமுறைகள் மீது கடுமையான விதிகளை அமல்படுத்தியுள்ளதே இதற்கு காரணமாகும். எனவே கடப்பிதழ், விசா, திரும்பும் டிக்கெட், ஹோட்டல் முன்பதிவு, நிதி ஆதாரம் உள்ளிட்ட ஆவணங்கள் முழுமையாக இருப்பதை பயணிகள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என உயர் ஆணையம் நினைவுபடுத்தியது. அதோடு பிரச்சினைகளை தவிர்க்க புறப்படுவதற்கு முன் விமான நிறுவனம் அல்லது ஐரோப்பிய தூதரகத்துடன் சரிபார்க்குமாறு பயணிகளை அது கேட்டுக்கொண்டது. விதிகளை பின்பற்றாததால் பலர் விமானத்தில் ஏற முடியாமல் மலேசியாவுக்கே திரும்ப தூதரக உதவியை நாடி வருவதை அடுத்து அது அறிக்கை வெளியிட்டது. பயண ஆலோசனை குறித்த முழு அறிக்கைக்கு திரையில் காணும் முகவரியை அணுகவும். தாய்லாந்து செல்லும் பொதுமக்கள் கிளந்தானில் சட்டவிரோத வழிகளை பயன்படுத்த வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சட்டவிரோத வழிகளை பயன்படுத்துவோர் குடிநுழைவு சட்டத்தின் கீழ் அதிகபட்சம் பத்தாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்படுவார்கள் என மாநில போலீஸ் தலைவர் யூசுப் மாமாட் தெரிவித்தார். ரந்தாவ் பஞ்சாங், பங்காலான் குபோர் மற்றும் புக்கிட் பூங்கா எல்லைப் பகுதிகளில் மலேசிய தின விடுமுறையால் வாகன நெரிசல் அதிகரித்துள்ளது. இதையடுத்து பயணிகள் பாதுகாப்பும் போக்குவரத்து சீருடனும் நடைபெற போலீசார் எல்லைச் சாவடிகளை கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார். இவ்வேளையில் மலேசிய தின நீண்ட விடுமுறை காரணமாக தாய்லாந்திலிருந்து திரும்பிய நூற்றுக்கணக்கான மலேசிய சுற்றுப்பயணிகள் கடுமையான சிரமத்தை சந்தித்தனர். நேற்று முன்தினம் சாடோ புக்கிட் காயு ஹிதாம் எல்லைப் பகுதியில் மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகன நெரிசல் ஏற்பட்டது. இது சுமார் பனிரெண்டு மணி நேரம் நீடித்து அந்த எல்லைப் பகுதியில் இதுவரை ஏற்பட்ட மிக கடுமையான நெரிசலாக பதிவானது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இரவு பதினோரு மணிக்கு எல்லை மூடுவதற்கு முன் பரிசோதனையை நிறைவு செய்ய முடியாமல் தாய்லாந்துக்குள் திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. பலர் சாடாவ் நகரிலேயே ஹோட்டல் தேடி தங்கிவிட சிலர் காரிலேயே இரவு முழுவதும் தங்கி மறுநாள் காலை எல்லை திறக்கப்படும் வரை காத்திருந்தனர். மலேசிய தின விடுமுறை மற்றும் பள்ளி விடுமுறை ஒரே நேரத்தில் வந்ததால் ஆயிரக்கணக்கான மக்கள் ஹட்யாய் போன்ற பிரபல இடங்களுக்கு சென்று திரும்பியதே இந்த நெரிசலுக்கு காரணமாகும்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி ஆறு தொடக்கம். உங்களை மகிழ்விக்க விஜய் டிவி மகாநதி சீரியல் ஃபேம் காவிரியினும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி ராகவின் புத்தையா மற்றும் ரேவதி, N M Lingesh, Nanda dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, S S R dancers, Shavira arts dancers. K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
மலேசியர் ஒருவர் திங்கட்கிழமை சிங்கப்பூர் துவாஸ் சோதனைச் சாவடியில் பதினெட்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வேப் உபகரணங்கள் மற்றும் அது தொடர்பான ஆயிரத்து நானூறு பொருட்களை சட்டவிரோதமாக கடத்த முயன்ற போது கைது செய்யப்பட்டார். இது செப்டம்பர் ஒன்று முதல் கடுமையான தண்டனைகள் அமல்படுத்தப்பட்ட பிறகு சிங்கப்பூரின் தரை சோதனை மையங்களில் கண்டறியப்பட்ட மிகப்பெரிய பறிமுதல் ஆகும் என குடிநுழைவு மற்றும் சோதனைச் சாவடி அதிகாரிகள் தெரிவித்தனர். மலேசியாவில் பதிவு செய்யப்பட்ட லாரி முன்கூட்டியே அபாய மதிப்பீட்டின் அடிப்படையில் சோதனைக்கு தேர்வு செய்யப்பட்டது. அப்போது மோட்டார் இயக்கப்படும் வெளிப்புற திரைப்பாகங்கள் என்று அறிவிக்கப்பட்ட சரக்குகளில் அந்த வேப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. சந்தேக நபரோடு பறிமுதலான பொருட்களும் மேல் விசாரணைக்காக சுகாதார அறிவியல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. வேப் தயாரிப்புகளின் சட்டவிரோத கடத்தலை கண்டறிந்து தடுக்க மேற்கொள்ளப்படும் ஒருங்கிணைந்த முயற்சியாக விமானம், தரை மற்றும் கடல் சோதனை மையங்களில் சோதனைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக கடந்த மாதம் ஐசிஏ எனப்படும் சிங்கப்பூர் குடிநுழைவு மற்றும் சோதனைச் சாவடி அதிகாரிகள் கூறியிருந்தனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜோஹர் மெர்சிங் ஃபெல்டா தெங்காரோவில் புரோடுவா அல்சா கார் ஒன்றில் சட்டவிரோதமாக வேட்டையாடப்பட்ட புலியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் புக்கிட் அமான் சேமப்படை மற்றும் ஜோஹர் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை இணைந்து நடத்திய சோதனையில் அந்த மலாயா புலியின் சடலம், கார் மற்றும் நான்கு கைபேசிகள் என மொத்தம் மூன்று லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் பொறியில் சிக்கியதால் ஏற்பட்ட காயங்களாலும் தலைப்பகுதியில் ஆறு துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததாலும் புலி உயிரிழந்தது தெரிய வந்தது. இதையடுத்து இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட மூன்று ஆடவர்கள் கைது செய்யப்பட்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெற்று வருகிறது. மலாயா புலி தேசிய விலங்காகும். இந்த தேசிய செல்வத்தின் சட்டவிரோத வேட்டைக்கு இனி ஒருபோதும் இடமில்லை. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என F R U commando senior assistant commissioner Rosli Mohamed Yusof எச்சரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலிருந்த மலாயா புலிகளின் எண்ணிக்கை தற்போது மிகவும் கவலையளிக்கும் வகையில் நூற்று ஐம்பதுக்கும் குறைவாகவே உள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.